ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்ட் 2 வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து அந்த வீடியோவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது நான் வந்து என்ன டீட்டெயில்ன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணணும். நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் வெற்றி நிச்சயம் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கனால அதை ஓப்பன் கொடுத்தோடனே என்னோடய அந்த ஓப்பன் கேட்கும். கேட்ட உடனே நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்து அதை லாகின் பண்ணணும். லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்து பேர், இந்த மாதிரி எனக்கு ஒரு இந்த கிளாஸில் நான் இருக்கிறனால என்னோடய பேர், என்னோடய ஐடி நம்பர் வருது. ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி வராது. உங்களுக்கு ஒரு நம்பர் மட்டும் வரும். இப்போ நான் அந்த கோர்ஸில் படிச்சுக்கிட்டு இருக்கனால எனக்கு கோர்ஸ் அட்டண்டன்ஸ் வந்தும் கோர்ஸ் கம்ப்ளீஷன் எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்றது முதற்கொண்டு எனக்கு வருது. இதில் வந்து நான் அந்த கோர்ஸில் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கனால எனக்கு டோட்டல் வவுச்சர் வந்து 9600 கொடுப்பாங்க. மொத்தம் வந்து எனக்கு 12,000 ரூபா. ஆனால் அது வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம வந்து கணவரை இழந்தவங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இது முழு அமௌண்ட்டும் 12,000 ரூபா தருவாங்க. நம்ம நார்மலாக இருக்கிற நமக்கு வந்து இது 9600 ரூவா தராங்க இந்த ஸ்கீமில். அதனால எனக்கு வந்து 9600 ரூவா தராங்க. இது வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம கோர்ஸ் இருக்குல்ல, ரெண்டாவது அந்த கோர்ஸில் போயிட்டு கிளிக் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி இந்த மாதிரி நிறைய இது வரும். பியூட்டிஷன் எல்லாமே வரும். அதில் போய் அந்த அப்ரூவ்டு மூணாவது ஆப்ஷன் இருக்குல்ல, இதை நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி தான் லோட் ஆனதுக்கப்புறம் இப்படி வரும். இதில் வந்து மிஷின் ஆப்ரேட்டர், அப்புறம் டெய்லரிங், ஆரி, எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி வரும். நம்மளுக்கு எதில் படிக்கணும்னு விருப்பம் இருக்கோ அதுக்குள்ளே போய்க்கலாம். இப்போ வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு டெய்லரிங் பேசிக் இது தான் நான் படிக்கிறேன். இதுக்குள்ளே போய் காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வந்து கோயம்புத்தூர், அப்புறம் திண்டுக்கல் இந்த மாதிரி நிறையா ஊர் கேட்குறீங்க. இது இப்போ வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு டெய்லரிங்கில் வந்து எத்தனை அப்படின்னா 33 நாள் நடக்கும் இந்த கோர்ஸு. இது 279 ஹவர்ஸு. இது கிளாஸ் ரூம் பேஸ்டு. இது வந்து அவங்களாம் நடத்துகிறாங்க. இது எத்தனை பேர் சேர்ந்து அப்படின்னா 1210 பேர். இது வந்து தென்காசி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி இந்த மூணு இதில் நடக்கும். மூணுமே சென்ட்ரு போட்டிருப்பாங்க. இந்த 144 பேர் வந்து அவைலபிள் இருக்குது அப்படி சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தியா. இது வந்து திருச்சி அந்த மாதிரி நிறைய ஊரில் போட்டிருக்காங்க. இந்த மூணு பேர் இந்த ஊர் செல்ஃப் எம்ப்ளாய்டு டெய்லரிங் வந்து அப்புறம் திருச்சிராப்பள்ளி, அதுக்கப்புறம் வந்து தென்காசி, திருநெல்வேலி இந்த மூணுலேயுமே வந்து நம்ம ஊர் போட்டு நம்மளுக்கு எத்தனை வேக்கன்சி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. எத்தனை வேக்கன்சி, எத்தனை நாள், 30 டேஸு, அப்புறம் 34 நாள் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. எத்தனை ஹவர்ஸு அப்படின்லாம் போட்டிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு நடத்துவாங்க. இந்த மாதிரி நம்ம என்ன எங்கே படிக்கணும்னு நினைக்கிறோமோ, எந்த ஊர் உங்களுக்கு தேவைப்படுதோ எல்லா ஊருமே கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஊரை தவிர எல்லா ஊர்லேயுமே இது நடக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் சென்னை சென்னைன்னு கேட்டிருந்தீங்க. இது சென்னையில் கண்டிப்பாக நடக்குது, நிறைய இடத்துல நடக்குது. இந்த ஆப்பில் போய் நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த ஊரில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்தந்த ஊருக்கு நடக்குது. நீங்கள் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஊருக்கு கீழேயே வந்து நீங்கள் 10th படிச்சிருக்கணும், 8th படிச்சிருந்தா போதும், இல்லை 5 படிச்சிருந்தா போதும், படிக்கலைனாலும் கூட அவங்க சேர்த்துக்கிட்ட வாய்ப்பு இருக்குது. இது நான் படிச்சிருக்கணுன்றத அவசியம் கிடையாது. பேசிக்காக வந்து 8th படிச்சிருந்தா போதும், 5 அப்புறம் வந்து 10th படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் படிக்கலை அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஏற்றுக்கிறாங்க. உங்களோட பாஸ்புக், உங்கள் ஆதார் அட்டை வச்சு ஏற்றுக்கிறாங்க. இது வந்து இப்போ சென்னையில் வந்து அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, மேலேயே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மிஷின் அந்த செல்ஃப் எம்ப்ளாய் டெய்லரிங்கில் வந்து ஒரு 5 ஊருக்கு அப்படி நடக்குது அப்படின்னா அதுக்கு எல்லாமே சென்டருக்கு ஒரே நம்பர் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரே நம்பர் கால் பண்ணி நான் இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த ஊரில் இத்தனை வேக்கன்சி இருக்குது, எனக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேளுங்க. கேட்டிங்க அப்படின்னா நான் இந்த ஆப் மூலமாக நான் பார்த்தேன், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இது வேக்கன்சி இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த லொக்கேஷன் இங்கே வந்து நீங்கள் போய் அவங்களோட ஆதார் அட்டை, உங்களோட ஃபோட்டோ, உங்களோட பாஸ்புக்கு செராக்ஸ் இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா 35 பேர் 100 பேர் அப்படின்னா 100 பேர் சேர்ந்ததுக்கப்புறம் உங்களை கண்டிப்பாக கூப்பிடுவோம் அப்படி சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சுருவாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில். நான் இப்படி தான் எனக்கு வந்து விருதுநகரில் இருக்கிறனால எனக்கு இந்த மாதிரி தான் நான் அப்ளை பண்ணேன். நான் அப்ளை பண்ணது இப்படி தான் ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் இங்கே நான் சிவகாசியில் இருக்கனால நீங்கள் உங்களுக்கு நடக்கும், நான் நடக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன், அவங்க ஆள் சேர்ந்ததுக்கப்புறம் அப்போ நீங்கள் போய் இந்த உங்களோட ப்ரூஃபை கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் நானும் பண்ணேன். எனக்கு இந்த மாதிரி கிடச்சிது. எனக்கு ஒருத்தவங்க இது மாதிரி சொன்னாங்க, அது மூலியமாக நானும் பார்த்தேன். இது நான் ஒரு இது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குன்றக்காண்டி இந்த வீடியோ நான் ஒரு முதல்ல போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்றக்காண்டி. ஆனால் அதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் தான் வந்து சரி நமக்கும் இது தெரியும் தானே, அவங்க எப்படி அப்ளை பண்ண எல்லா ஊர்லேருந்தும் கேட்குறாங்களே அப்படின்றக்காண்டி தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, நான் படிக்கலை, ஆனால் எனக்கு டெய்லரிங் கற்றுக்கணும் போல் ஆசையாக இருக்குது, என்கிட்ட காசு கிடையாது, என்ன பண்ணன்னு தெரிலன்றவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த ஆப்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன படிக்கணும்னு தோணுதோ அதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த இந்த ஊருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு 3 ஊர் 4 ஊர் சேர்ந்தாப்புல கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழேயே இப்போ தென்காசினா தென்காசிக்கு கீழேயே அந்த ஃபோன் நம்பரும் கொடுத்துருப்பாங்க, அந்த லொக்கேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு உங்களோட இதை அப்ளை பண்ணிக்கலாம். வேறு ஒன்றுமே கிடையாது. இது யூஸ்ஃபுல்லானது. நான் படிக்கிறது இந்த இதுதான், சமூக நலன் மற்றும் மகளிர் டிஎன் ஸ்கில் இந்த திட்டத்தை தான் படிக்கேன். இலவச திறன் மேம்பாட்டு இதில் தான் எனக்கு வந்து காசு தர்றாங்க. இதே எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கமெண்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணலன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எனக்கு என்னால் என்ன எவ்வளோ தெரியுதோ அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பாக. Thank you.